அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four exam இன்னும் ஒரு வாரத்தில் வரப்போகுது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பத்து நாள் கூட இல்லை, ஒரு ஒன்பது நாள் இல்லை எட்டு நாள் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஜூலை பன்னெண்டாந்தேதி எக்ஸாம் நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கும், லாஸ்ட் மினிட் ரிவிஷன் போயிட்டுருப்பீங்க. யாரும் இதுக்கு மேலே புதுசாக படிக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் இருக்கணும். ஸோ இந்த லாஸ்ட் மினிட்ல ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இப்போது லாஸ்ட் ஒரு ஒன் வீக் வச்சுக்கலாமே. ஒன் வீக்குக்கு நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர்டாக இருக்கணும், நல்லா வெல் பிளான்டாக இருக்கணும். நீங்கள் ஆல்ரெடி படித்ததெல்லாம் படித்து முடிச்சுட்டு இந்த ஒன் வீக்கில் ரிவிஷன் மட்டும் தான் பண்ணணும், ஓகேங்களா? புதுசாக படிக்கிறது எது, நீங்கள் ஒரு வேளை புதுசாக படிக்கிற மாதிரி இருந்தால் அது என்ன படிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் ரிவிஷனுக்கு பிளான் பண்ணிடணும். இப்போது இப்போ குரூப் ஃபோரும் பொறுத்த வரைக்கும் தமிழ் வந்துட்டு நூறு மார்க்குக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதுனால இப்போ நான் பண்ணேன் அப்படின்னா தமிழுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன், ஓகேங்களா? எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இப்போ ஒரு அஞ்சு நாள், இப்போ லாஸ்ட் ஒரு அஞ்சு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திங்கள் டு வெள்ளி வரைக்கும் இருக்குது, சனிக்கிழமை எக்ஸாமா. ஸோ அஞ்சு நாளுமே நான் தமிழ் வச்சுருப்பேன். இல்லை ஒரு நாலு நாள் தமிழை ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஜிஎஸ் போவேன். மேக்ஸுக்கு ஒரு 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 நாள் அப்படி தான், ஒரு தமிழ் ஒரு மூணு நாள், ஜிஎஸ் ஒரு ஒரு நாள், மேக்ஸ் ஒரு ஒரு நாள் அப்படி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரே நாளில் ஸ்ப்ளிட் பண்ணி கூட படிக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட உள்ள எல்லா நோட்ஸ், அதாவது நோட்ஸ் வச்சு மட்டும் தான் இப்போ ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும். ஸோ எல்லா நோட்ஸையும் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நீங்களே உங்களுக்கான ஒரு டைம் டேபிளை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கான ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ ரிவிஷன் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த டைமில் புதுசாக படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக எது படிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்கீங்க, அது நீங்கள் படித்தது புதுசாக ஞாபகம் இல்லை, இப்போ கரண்ட்டாக ஸ்கீம் ஏதாவது அதை பற்றி படித்தது ஞாபகம் இல்லை. ஸோ அப்படி இருக்கிறத மட்டும் தான் புதுசாக படிக்கணுமே தவிர ஏதோ ஒரு சப்ஜெக்டையோ இல்லை ஏதோ ஒரு யூனிட்டில் ஒரு பார்ட்டையோ எடுத்து அப்போதைக்கு உட்காந்து புதுசாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிற ப்ரெஷருக்கு கண்டிப்பாக அது உங்கள் மண்டைக்குள்ளே போகவே போகாது. ஸோ அது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி என்ன நல்லா படித்து வச்சுருக்கீங்களோ அதை ஃபுல் ரிவிஷன் நீங்கள் இப்போ பண்ணுறது தான் உங்களோட எக்ஸாமுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் அப்படின்னா ஒரு வேளை நீங்கள் ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டு அது எக்ஸாமில் கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, நம்ம படிச்சிருக்கலாமே, இது ஒரு தடவை பார்த்துருக்கலாமே, திருப்பி பார்த்துருக்கலாமே அப்படின்னு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுறதுக்கு மறக்கவே மறக்காதீங்க. ஸோ இந்த ரிவிஷன் ப்ராசஸில் ஒரு நோட் ஒன்று வச்சுக்கோங்க, கையில் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நோட் பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மேக்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை உங்களுக்கு எந்த ஃபார்ம்லாம் மறக்குது, இல்லை அதில் எது உங்களுக்கு முக்கியமாக தேவை, எனக்கு லாஸ்ட் ஒரு ஒன் மினிட் முன்னாடி இதை பார்த்துட்டு போனால் ஓகே அப்படிங்கிறத ஒரு ஷீட் மொத்தமாக எழுதி வச்சுக்கோங்க. அந்த ஷீட்டை நீங்கள் எக்ஸாமுக்கு முந்தின நாள் காலையில் எக்ஸாமுக்கு உள்ளே போகிற வரைக்கும் கூட பார்த்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு உங்கள் பேக்கில் வச்சுட்டு போயிருங்க. கரெக்டாக அது அந்த டைமில் கூட யூஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு நோட் போட்டு ஒரு ஒரு பக்கம் இல்லை ரெண்டு பக்கத்தில் நீங்கள் தமிழ்லையும் சரி ஜிஎஸ்லேயும் சரி படிக்கிறதுல ஒரு ஒரு விஷயத்தை நோட் பண்ணிகிட்டே வாங்க. என்ன நோட் பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், இல்லை இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், ஆனால் அது எனக்கு மறந்துகிட்டே இருக்குது, என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த கொஷின் கேட்பாங்களோன்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, ஆனால் எவ்வளோ படித்தாலும் நிற்க மாட்டேங்குது. அதாவது நிறையா ஒரு எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க தான், ஆனால் ஒரு சில விஷயம் உங்கள் மண்டையில் நிற்கவே நிற்காது அப்படிங்கிறத சின்ன ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க.
அது ரொம்ப எழுதக்கூடாது, எழுதியிருக்கணும் நோட்ஸ் எடுக்கிற மாதிரி எழுதிடக்கூடாது. மொத்தமாகவே அது ஒரு ஒரு பக்கம் இல்லை ரெண்டு பக்கம் ஒரு ஹிண்ட்டு மாதிரி தான் இருக்கணும். அதை ஒரு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை எக்ஸாம்னா வெள்ளிக்கிழமை நைட்டு அது மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் அந்த எழுதி வச்சுருக்கிற ஹிண்ட்டை மட்டும் அந்த நைட்டு பாருங்கள். ஸோ அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மறக்கும்னு நினச்சதை எழுதி வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் பார்த்துட்டு அடுத்த நாள் எக்ஸாமுக்கு அப்படியே போய் எழுதுகிற மாதிரி அப்படி பார்த்துக்கோங்க. மேக்ஸ் ஃபார்முலாஸை நீங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு எது தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அதை ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னான்னைக்கு அன்னைக்கு மார்னிங் கூட ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு அந்த பேப்பரை கையிலே வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பேக்கில் வச்சுட்டு போயிருங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் ரிவிஷன் ப்ராசஸ்ஸுங்கிறது. எக்ஸாமுக்கு முன்னாடி சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் டே இல்லை டூ டேஸ் முன்னாடியே படிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அது அவங்களோட ஸ்டைலு. நீங்கள் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் படிக்கலாம் படிக்கலாம் எல்லாருமே படிக்கலாம். சனிக்கிழமை காலையில் வரைக்கும் கூட படிக்கலாம். ஆனால் படிக்கிறத ப்ரெஷராக எடுத்துக்கக்கூடாது. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் படிக்கிறது ரிவிஷன் மட்டும் தான் பண்ணுறீங்க, எந்த ஒரு ப்ரெஷரையும் உங்கள் மண்டைக்குள்ளே போட்டுக்காதீங்க. இந்த நேரத்தில் உட்காந்து நம்மளால் முடியுமா, நம்மளால் இந்த எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவோமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. இது வந்து இந்த இந்த இது இந்த ஒரு வாரம் அதை யோசிக்கிறதுக்கான டைம் கிடையாது, இது அதை யோசிக்கிறதுக்கான நேரம் கிடையாது. இந்த ஒரு வாரம் நம்ம இந்த எக்ஸாமை எந்த அளவுக்கு அந்த மூணு மணி நேரத்தில் பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு நல்லா பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு தயாராகிறதுக்கான நேரம் தான். இங்கே உட்காந்து நீங்கள் ஒரு செகண்ட் தாட்டே யோசிக்கக்கூடாது. முடியாது, இல்லை நமக்கு கஷ்டம், நம்மளாலலாம் முடியுமான்னு இந்த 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 டைம் பீரியடில் யோசிக்கவே கூடாது, ஓகேங்களா? உங்களால் முடியும்னு நினச்சே போங்க. நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிருந்தாலும் சரி, உங்களால் கண்டிப்பாக முடியும்னு நினச்சே நீங்கள் போங்க எக்ஸாமுக்கு, ஓகேங்களா? இது ஒரு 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 தடை மாதிரி நினச்சிக்கோங்க, இது ஒரு சோவர் மாதிரி நினச்சிக்கோங்க. நீங்கள் எல்லாரும் போய் அதில் மோதி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. நம்ம நல்லா பண்ணுறவங்க அதை தாண்டி போய் அதை தாண்டி போக போகிறாங்க, இல்லாதவங்க அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் இந்த இந்த பீரியடில் ஒரு செகண்ட் தாட்டுக்கு போகவே போகாதீங்க, ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நீங்கள் வழக்கமாக எக்ஸாமுக்கு எடுத்துக்க வேண்டிய எல்லா பொருளையும் நீங்கள் hall ticket ரிலீஸ் பண்ணிட்டாங்க, hall ticket டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ரீட் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு என்னென்ன எடுத்துக்கணும், ரெண்டு பென் எடுத்துக்கணும், இல்லை ஒரு மூணு பென் எடுத்துக்கணும், பிளாக் கலர் பென் தான் யூஸ் பண்ணணும். தென் hall ticket கொண்டு போகணும், உங்களோட ஐடி ப்ரூஃப் ஒன்று கொண்டு போகணும், அதோட ஜெராக்ஸ் ஒன்று கொண்டு போகணும். இதிலெல்லாம் கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டை tnpsc வெப்சைட்லேயும் இருக்குது, நிறையா யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்காங்க. அந்த ஓஎம்ஆர் ஷீட் எப்படி இருக்குன்னு ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா அந்த ஓஎம்ஆர் ஷீட் எப்படி இருக்குது, அதில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஓஎம்ஆர் ஷீட்டை விட இப்போ உள்ளது சிம்பிளிஃபைடாக தான் இருக்குது. லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் அந்த ஓஎம்ஆர் ஷீட் தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல, ரொம்ப சிம்பிளிஃபைடாக தான் இருக்குது. அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி ரிவிஷனுக்கு இந்த அஞ்சு நாளைக்கு ரிவிஷனுக்கு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு ஏழு நாளைக்கு பிளான் பண்ணாலும் ஓகே தான். ரிவிஷனுக்கு நல்லா பிளான் பண்ணிக்கோங்க, அதுபடி ரிவிஷன் பண்ணுங்கள். ரிவிஷன் பண்ணும்போது அந்த முக்கியமான பாயிண்ட்டுன்னு நினைக்கிறத மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை லாஸ்ட் நாள் திருப்பி பாருங்கள். ஃபார்முலாஸை தனியாக ஒரு பேப்பரில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் ப்ரெஷர் ஆகாதீங்க, ஒரு செகண்ட் தாட்டுக்கு போகாதீங்க. இப்போது நம்மளோட எய்ம் என்னென்னா அந்த மூணு மணி நேரத்தை நம்ம எவ்வளோ சூப்பராக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான பிளான் மட்டும்தான் இருக்கணும். அந்த மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் வர ரிசல்ட்டை பற்றி இப்போ யோசிக்கவே கூடாது. அந்த ரிசல்ட் நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அதை பற்றி யோசிக்கலாம். இப்போது அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே என்னோடய ஆல் the best. எல்லாருமே சூப்பராக பண்ணுங்கள். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா கொஷின் பேப்பர் எப்படி இருந்தது அது மாதிரி எல்லாமே நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? Thank you.